Devayani யை மட்டும் வைத்து நீங்க ஷூட்டிங் நடத்திட்டே இருக்கார். அந்த படத்துல அந்த படம் அட்டர் பிளாப். ஆர்பி சௌத்ரி டென்ஷன் ஆயிட்டார். நீ கதை சொல்லுகிற பொழுது இருந்த வேகம் படமெடுப்பதில் இல்லை. Devayani அம்மா நினைக்குது, ஆனா இவரே மகனல்ல மருமகனாவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காருங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு அப்ப விரட்டி விட்டுருக்கோம். யார?
Rajakumaran.
Rajakumaran. இவர் காதலை வளர்ப்பதற்காக சௌத்ரியுடைய விண்ணுக்கும் மண்ணுக்கும் பணம் ஆறு கோடியிலிருந்து பத்து கோடி எகிரிருச்சு. Devayani யிடம் மட்டுமே கவனம் செலுத்திய Rajakumaran அதோட அட்டர் பிளாப் பிளாப் டைரக்டர் தான் இவர். ஆர்பி சௌத்ரியுடைய பணத்துல இவர் Devayani யை பிராக்கெட் போட்டு திருமணம் செய்துட்டாருன்னு சினிமா உலகமே இவரை புறக்கணிச்சு. முதுகெலும்பில்லாத இந்த ராஜ தவிடுபாளைய Rajakumaran இப்போ நான் அவரை சொல்ல இவரை சொல்ல நீங்க ஆ இதுதான் நடந்திருக்கும்.
அரசியல்வாதியோட அந்தர்பிலிட்டியா இருக்கு இல்லையா?
அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். தேவையில்லாமல் சர்ச்சை பண்ணீங்கன்னா உனக்கு சோறு கிடையாது. தவிட்டுப்பாளையத்தில் போய் குதிரை ப குதிரை சந்தையில் தான் குதிரை மேய்க்கணும். இதை சொன்ன பிறகு தான் நான் அப்படி சொல்ல இப்படி சொல்ல.